Welcome to Manju's Kitchen. இன்றைக்கி pala pala payasam எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. பலாப்பழத்தை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதை ஒரு மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். இதை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ அரைச்சி எடுத்தாச்சு. இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இது பச்சை வாசனை போகிற அளவு நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. கொஞ்சம் நல்லா திக்காகட்டும், அது வரைக்கும் நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கலாம். இப்போது கொஞ்சம் திக்காகி இருக்குது. இதோட அரைக்கப்பளவு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். நீங்கள் நார்மல் சர்க்கரை கூட சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி நாட்டு சர்க்கரை எடுத்திருக்கேன். சர்க்கரை நல்லா கரையட்டும், நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது நல்லா திக்காகி வரட்டும், அது வரைக்கும் கலந்து விட்டுட்டே இருங்க. இப்போ கொஞ்சம் திக்காகி இருக்குது. இதோட ஒரு கப் அளவு கெட்டியான தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். தேங்காய் பால் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இது கொஞ்சம் கொதிக்கட்டும், ரொம்ப கொதிக்கக்கூடாது, கொஞ்சம் கொதித்தாலே போதும். இப்போ நல்லா கொதிச்சிடுச்சு. இதோட சின்னதாக கட் பண்ண முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். நீங்கள் நெய்யில் வறுத்து கூட சேர்த்துக்கலாம், நான் அப்படியே தான் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. அவ்வளவுதான், நம்ம pala pala payasam சூப்பராக ரெடி ஆகியாச்சு. இது சூடாக சாப்பிட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சீசன் கிடைக்கும் போது செஞ்சு பாருங்கள். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you.